ஏன்னா நீங்கள் எனக்கு நேரமே கொடுக்க மாட்டீங்க. 7 மணிக்கு ஆரம்பித்து 8 மணிக்கு முடிக்கிறேன்னு ஒரு இது பண்ணோம். 8க்கு கொடுப்பாங்கன்னா 8:30 கொடுக்குறாங்க. அப்புறம் அரை மணி நேரத்தில் எப்படி இறங்க முடியும்? என் தங்கச்சி சொன்ன மாதிரி இன்றைக்கி ஒரு நாள், நாளைக்கு 5 மணி வரைக்கும் பேச விடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரே, ஏதோ பார்த்து பண்ணி விடுங்க, ஏதோ ஒரு ஓட்டை போட்டு விடுங்க. பாவப்பட்ட பிள்ளைய அண்ணன் தங்கச்சிங்க ஏதோ பாவம் பார்த்தாவது ஒரு 1-2 ஓட்டை போட்டு விடுங்க மைக் சின்னத்துக்கு. என்ன எங்கள் ஐயாவா அப்படி பேசிட்டேன் இப்படி பேசிட்டேன். ஏப்பா என் தங்கச்சி கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. ஒரு இடத்துல நாங்கள் தோக்கடிச்சோம்ங்கிறீங்க, மீதி இடத்துல எப்போ யாரால தோற்றீங்க? யாரால தோற்றீங்க? நாங்கள் யாரையும் தோக்கடிக்க இல்லை, நாங்கள் ஜெயிக்கிறதுக்கு தான் நின்னோம். எங்கள் கோட்பாடு அதுதான். எங்கள் ஐயா அன்புமணி, எங்கள் ஐயா மருத்துவர் மேலே எவ்வளவு அன்பும் பாசமும் மதிப்பு வச்சிருப்பாரோ அதே அளவுக்கு அல்ல, அதை விட சற்று கூடுதலாக கூட நான் எங்கள் ஐயா மேலே அன்பும் பாசமும் வச்சுருக்கேன். அதனால் நாங்கள் வந்து கட்சியை ஆரம்பித்தது என் இன சொந்தங்கள், என் அன்பு உடன் பிறந்தால் புரிஞ்சுக்கணும். பெரியாரை எதிர்க்கவோ, பாமக விடுதலை சிறுத்தைகள் மதிமுகவை எதிர்க்கவோ சத்தியமாக இல்லை. நாங்கள் வந்தது எங்கள் மொழி மீட்சிக்கு, இன எழுச்சிக்கு, இன பாதுகாப்புக்கு, வள பாதுகாப்புக்கு, நில பாதுகாப்புக்கு. என் இனத்தை கொன்றொழித்த கொடிய பாதகர்களை இந்த நிலத்தில் அழித்து வீழ்த்தி அவ்வளவுதான் வீழ்ந்தது தமிழினம் என்று இருக்கிற வரலாற்று பதிவில் இல்லை. மான உணவும் இன உணர்வும் கொண்டு எழுந்து வென்றது tamil பேரினம் என்ற வரலாற்று பதிவு வர வேண்டும் என்பதற்காக களத்தில் நிற்கிறோம். இதெல்லாம் இல்லை. என் இன சொந்தங்களில் மீனவ ரத்தங்களை 850 பேரை சுட்டுக் கொண்ட சிங்களன் எனக்கு பதில் சொல்லிட்டு போகணும். அதுக்காக உங்களை எதிர்க்க நான் இல்லை. எங்கள் கோட்பாடு திராவிடம் ஒழிக அல்ல, tamil தேசியம் வளர்க வெல்க. periyar ஒழிக என்பதல்ல எங்கள் தத்துவ நிலைப்பாடு முழக்கம். பிரபாகரன் வாழ்க, இந்தி ஒழிக, சமஸ்கிருதம் ஒழிக அதல்ல, tamil வாழ்க tamil வெல்க, இதான் எங்க முழக்கம். அவன் தாய்மொழியை நான் ஏன் ஒழிக சொல்லணும்? என் தாய்மொழியை நான் வளர்க்கணும், பாதுகாக்கணும், அதை வெல்ல வைக்கணும், வாழ வைக்கணும். இதுதான் என் கோட்பாடு. அதுதான், அதுக்கு தான் நான் பாடுபடுறமே ஒழிய, நல்லா புரிஞ்சுக்கிறேங்க. உங்களை தோக்கடிப்பதல்ல, அதற்காக நாங்கள் யாரையும் தோக்கடிக்க களத்தில் இல்லை. தோற்றுப்போன tamil பேரினத்தை வெல்ல வைக்கிறதுக்கு களத்திலே tamil தேசிய பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்கிற உணர்விலே நீக்கிறோம். இப்பவும் சொல்றேன், என் தங்கச்சியை நீ வன்னியர் படையாச்சி என்று பார்த்தால் போடாத, போடாத. அவ மான தமிழிச்சி, tamil பேரினத்தின் மகள், தூய tamil மகள், பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் பிள்ளை, seeman என்கிற மகனினுடைய தங்கை என்பதை நீங்க நம்பினால் வாக்கு செலுத்துங்க. இல்லைன்னா உங்க ஓட்டை நீங்களே வச்சுக்கிறீங்க. நன்றி, வணக்கம். naamthamizhar.